வணக்கம், THIRUVENKADAM. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 17/11/2025. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சிலி சம்பா பூச்சி தாக்குதல் இருக்குது. அதுக்கு தான் அந்த பூச்சி விரட்டி அடிச்சுன்னு இருக்கிறோம். பல தழைகளில் வந்து கோமியத்தில் சோக் பண்ணி அதனுடைய எசன்ஸ் அடிச்சுன்னு இருக்கிறோம். அது கூட வந்து மீன் அமிலம் சொல்லிட்டு இதுவும் சேர்த்து அடிச்சுன்னு இருக்கோம். இந்த கேசல் தான் அடிக்கிறோம். பார்ப்போம். ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் அதான் இந்த சீதோஷ நிலைக்கு வந்து பூச்சி தாக்குதல் இருக்குது. இந்த தெரிஞ்சு பாருங்க, கொஞ்சம் மஞ்சளாக இருக்குது பார்த்தீங்களா? அதான் ஒரு 2 வாட்டி இயற்கை முதல்ல இதை பண்ணுறோம். இதெல்லாம் தான் உங்களுக்கு சேலஞ்சஸ்ஸு, ஓகேங்களா? இதை வந்து காப்பாற்றி எடுத்துன்னு வந்து இது பண்ணோம். அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். இன்னையோட வந்து 98 நாள் ஆகுது. இது கிச்சிலி சம்பா 12/8/2025 அப்போ வந்து நாத்தங்கால விதை போட்டு பண்ணது. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். இப்போ வந்து பூச்சி விரட்டி அதனுடைய இது வேலை நடந்துன்னு இருக்குது. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி. என்னென்னா பரவலாகவே இப்போ இங்கே விவசாயிங்க சொன்னதை பூச்சினுடைய தாக்குதல் அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரசாயனம் இதில் அழிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து இயற்கை முறையில் தான் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ வந்து சேலஞ்சு ஸ்டார்ட் ஆகிடுச்சு எங்களுக்கு. ஸோ வந்து இதை வந்து இந்த இந்த பூச்சி வாட்டி வந்து பூச்சி வாட்டினால மீட்டி எடுத்துகிட்டு வரணும். இதுதான் இப்போ வந்து இன்னொரு 10 நாள் வந்து இதில் கூடுதல் கவனம் செலுத்தி பண்ணணும். அதான் இப்போ வந்து பூச்சி விரட்டி அடிச்சுன்னு இருக்கோம். பல தழைகள் போட்டு அதில் வந்து அதனுடைய எசன்ஸ் சேர்த்து மீன் அமிலம் கொஞ்சம் சேர்த்து இப்போது அடிக்கிறோம். போன வாரம் என்னென்னா பரவலாகவே இப்போ இங்கே சாணம், அடுத்து வந்து கோமியம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முட்டை காசு போட்டு உயிர் காசு சொல்லுவோம் அடித்தேன்னு சொன்னேன் நான். ஆனால் வந்து ஒரே வாரத்தில் வந்து இந்த சீதோஷனை வந்து பூச்சி தாக்கல் இறங்கிடுச்சு. பரவாயில்ல, எல்லாருக்கும் இறங்கியிருக்கு. 2-3 பேர் வச்சுருக்காங்க, அவங்க கொடுத்த ஃபீட்பேக்கு தான் இது. ஸோ இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து இதுலேருந்து மீண்டு வரணும். இவ்வளோ கஷ்டங்குது மக்களுக்கு. என்னப்பா இவ்வளோ ப்ரைஸுன்னு சொல்கிறாங்க. இது வந்து இயற்கை முதல்ல இப்போ வந்து சேலஞ்சு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா சில பட்டம் வந்து நம்ம என்னதான் கவனிச்சிருந்தாலும் சில பட்டம் வந்து அந்த பருவநிலை மாற்றத்துக்கு வந்து அந்த பாதிப்பு வருது. இப்போது இந்த சேலஞ்சஸை நான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். பார்ப்போம், அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். இன்னும் ஒரு 10 டேஸில் வந்து இதை மீட்டு எடுத்துகிட்டு வரணும் நான். ஏன்னா கதிர் வர ஆரம்பிச்சிடுச்சு, ஓகேங்களா? கதிர் வர ஆரம்பிக்கும் போது இப்போ நம்ம கவனிக்கணும்னா என்ன ஆகும்னா எல்லாம் வெள்ளை கதையாக போயிடும், பதுவாக போயிடும் அது, சரிங்களா?